நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்றைய தினம் முடிவதற்குள்ளார, இன்றைய தினத்திலிருந்து அடுத்த நான்கு நாட்களுக்குள்ளார உங்களுடைய ராசியில் நான்கு கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து மிக பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்தப் போகின்றது. குறிப்பாக சொல்லணும்னா பல நன்மைகள் நடந்தாலும் சில தீமைகளும் நடக்கப் போகின்றது. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் கிரகங்களினால் என்ன நடக்கப் போகின்றது, கிரக மாற்றத்தால் நடக்கப் போகின்ற சம்பவத்தை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள். அதுக்கு முன்னாடி கும்பம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, உங்களுடைய ராசியில் நான்கு கிரகங்கள் மிக பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்தப் போகின்றது இன்றிலிருந்து அடுத்த நான்கு நாட்களுக்குள்ளார. இதனால் புதிய ஆற்றலும் உற்சாகமும் உங்களை ஆட்கொள்ளப் போகின்றது. சனி பகவானும் சூரிய பகவானும் உங்களுக்கு அள்ளி தந்தாலும் ராகுவாலும் கேதுவாலும் பல தொல்லைகள் வரப்போகின்றது. நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் இந்த காலகட்டத்தில் வெற்றிகரமாக முடிய போகின்றது. குடும்பத்தில் உங்களுடைய முடிவுகளுக்கு மதிப்பும் ஆதரவும் கிடைக்கப் போகின்றது. தொழில் வணிகத்தில் நல்ல வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. புதிய தொழில் ஒப்பந்தங்கள் உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்தப் போகின்றது. உத்தியோகத்தில் திறமைக்கு உரிய அங்கீகாரமும் பதவி உயர்வும் நிச்சயம் கிடைக்கப் போகின்றது என்பதை சொல்லியே ஆக வேண்டும். மன உளைச்சலால் தலைவலி ஏற்படவும் வாய்ப்பிருக்கின்றது. அப்படின்றதுனால சற்று உடல் நலத்தில் அக்கறை செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியம். நீண்ட நாட்களாக தடைபட்டு கொண்டு போயிருந்த காரியங்களை எல்லாம் சிறப்பாக செய்து முடிக்க போகிறீங்க. மனதில் சஞ்சலம் ஏற்பட்டாலும் கஷ்டங்கள் வந்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் அடிக்கப் போகின்றது. விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருந்தாலும் கொள்கைக்காக நிச்சயம் பாடுபடுவீங்க. அதாவது உங்களுடைய கொள்கையிலிருந்து என்றைக்குமே மாறுபட மாட்டீங்க, வெளியே வரவும் மாட்டீங்க. அந்த கொள்கையை விட்டு இதை செய்யணும் அப்படின்னா செய்து முடிச்சிடுவீங்க. இப்படி தான் நடக்கணும் அப்படின்னா அதன்படி தான் நடப்பீங்க. அதிகம் பேசுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தவர் சொல்வதை நம்புவதற்கு முன்னாடி அதை பற்றி ஆலோசனை செய்வதும் நல்லது உங்களுக்கு. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் ஒரே குறிக்கோளோடு இருப்பதை விட்டு வாடிக்கையாளர்களுடைய தேவையை அறிந்து செயல்படுவது மிக பெரும் முன்னேற்றத்தை கொடுக்கும். பண வரத்தும் அதிகரிக்கப் போகின்றது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் துணிச்சலாக வேலையை செய்து வெற்றி பெறுவீங்க. சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு நன்மை நிச்சயம் உண்டு என்பதை மறுத்திட முடியாது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமையெல்லாம் குறைந்து நெருக்கம் அதிகரிச்சிடும். வாழ்க்கை துணையின் ஆதரவு பெரிய அளவில் இருக்க போகின்றது. புதிய நபர்களுடைய நட்பு கிடைச்சிடும். அதிகம் நீங்கள் செயலில் காமிச்சிங்கன்னா, அதாவது உங்களுடைய வேகத்தை பேச்சில் காமிக்காமல் செயலில் அதிகமாக காமிச்சிங்கன்னா மிக பெரும் அளவிலான பொருள் உங்களை வந்து சேரும். அதாவது பணவரவு உங்களை வந்து சேரும். தொழில் வியாபாரம் நன்கு நடக்க தேவையான உதவிகளும் உங்களுக்கு தானாக கிடைச்சிடும். உத்தியோகத்தில் நீங்கள் சில சிக்கல்களை சந்திக்க வேண்டி இருக்கலாம். முடிந்த வரைக்கும் மேல் அதிகாரிக்கிட்ட கோபப்படாமல் நடந்துக்கோங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு நிச்சயம் இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைச்சிடும். புதிய நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகும் அப்படின்றதுனால சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம் என்று தான் சொல்ல வேண்டும். யாரையும் எதற்காகவும் சட்டுன்னு பகைத்து கொள்ளாதீர்கள். எதிரிகளே இல்லாத நிலையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது இதற்கு முன்னாடி உங்களை எதிர்த்தவர்கள், உங்கள் மீது பொறாமைப்பட்டவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி ஓட போகிறாங்க. உங்களுடைய திறமை என்ன அப்படின்றத இந்த காலகட்டத்தில் நீங்கள் முழுமையாக காண்பிக்க போகிறீங்க. அடுத்தவர்களை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. நாம் நம்ம வேலையை கரெக்டாக பண்ணால் எல்லாம் சரியாக இருக்கும் அப்படின்றத உணரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் உங்களுக்கு. சனி பகவான், குரு பகவான் சொல்ல முடியாத அளவிற்கு அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கொடுக்க போகின்றார்கள். திடீர் திடீர் அதிர்ஷ்டமும் யோகமும் எங்கே தான் இருந்து வருதுன்னே தெரியாது. எப்படிடா இப்படி ஒரு யோகமும் அதிர்ஷ்டமும் நமக்கா அடிக்குது அப்படின்ட்டு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் பல சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் நடக்கப் போகின்றது.
இன்றைய தினத்திலிருந்து அடுத்த நான்கு நாட்கள் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கு தலைகீழான ஒரு வாழ்க்கை. தலைகீழான வாழ்க்கை அப்படின்னா அதல பாதாளத்துக்கு போயிடுமோ, கெட்ட சம்பவங்கள் நடக்குமோ அப்படின்ட்டு நினச்சிக்காதீங்க. இதற்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அதை விட ஒரு படி முன்னேறி நீங்கள் இருக்க போகிறீங்க. அப்படி ஒரு அற்புத வாழ்வை சனி பகவானும் குரு பகவானும் கொடுக்க போகின்றார்கள். இருந்தாலும் ராகு கேது பகவானால் சில உடல்நல பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும் அப்படின்றதுனால சற்று உடல் நலத்தில் அக்கறை காட்டுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு இந்த காலகட்டத்தில் தெரிந்து கொண்டிருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு புரிந்து கொள்வீங்க. எல்லாத்துக்கும் மேலே பண வரவு சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால வீண் செலவுகள் உங்களை தொல்லை பண்ணும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படின்ட்டு நினைத்து கொண்டிருப்பீங்க. அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து சேமிப்பை அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா நிலையான ஒரு தொழிலோ அல்லது நிலையான ஒரு வேலையோ ஏதோ ஒன்று நிலையாக ஏற்படுத்தி கொண்டு அதன் பிறகு செலவு செய்யுங்க வரக்கூடிய பணத்தை. புரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு கொஞ்சம் பணம் நம்ம கையில் இருக்குது அப்படின்னா அதை செலவு பண்ணாமல் கரெக்டான சேமிப்பில் போட்டு அல்லது வேறு ஒரு முதலீட்டில் போட்டு இடம் வாங்குவதோ மற்ற விஷயங்கள் செய்வதோ கடை கட்டுவதோ அப்படி விஷயங்களில் பணத்தை செலவிட்டுட்டு அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தை வைத்து செலவு செய்யுங்க. அப்பொழுது தான் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இது ஏதோ ஒரு அறிவுரை சொல்கிற மாதிரியும் ஆலோசனை சொல்கிற மாதிரியும் இருக்கும். அப்படியெல்லாம் கிடையாது. இதை புரிந்து கொண்டு நீங்கள் நாம் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். அதாவது பணம் வரும்போது தான் பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த காலகட்டத்தில் பணம் உங்கள் கைக்கு வரப்போகின்றது, பயன்படுத்தி கொள்ளுங்க அப்படின்றத தான் சொல்ல வரோம். மற்றபடி பெரிய பிரச்சனைகள் எல்லாம் இருக்காது. சில எதிர்பாராத சம்பவங்கள் உங்களுடைய மனதை நோகடிக்கும்படி இருக்கும். ஆகையால் தேவையில்லாத பேச்சுகளையும் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாகவும் இருப்பது, இந்த மாதிரியான விஷயங்களில் சரியாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்புகள் இல்லாமல் தப்பித்து கொள்ளலாம்.